அக்ஷயா பட்டு நான் என்ன சொன்னேன்?
இல்ல, நான் இப்பதான்
ஏன்னா
இன்ஸ்டா எடுத்து ஏற்கனவே மெசேஜ் பண்ணியிருந்தேன். இப்பதான் திரு திருன்னு முழிச்சு வச்சிருக்கா. பாக்க இங்க வந்துட்டா. லட்டு வந்தாச்சு.
மகேஷ் ப்ரோ, அது ஏன் செல்ல பேருன்னா வேற ஒண்ணும் இல்ல. அக்ஷயம்மா வந்து என்னோட இன்னொரு பொண்ணு. ஸோ என் பொண்ணை வந்து நான் அப்படிதான் கூப்பிடுவேன். இது யார் வேணாலும் எங்க வேணாலும் போய் கேளுங்க, அதை பத்தி I don't care. என் பொண்ணு அப்படிதான் நான் அக்ஷயா பட்டுன்னு தான் நான் கூப்பிடுவேன்.
மகேஷ் அண்ணா ஹாய், என்னாச்சு? அக்கா இப்பதான் வீட்டுக்கு வந்தேன் தெரியுமா? அதில் பார்த்தேன். சரி பொங்கல் நடந்துச்சு, சரி என்னன்னு தெரியல. இப்பதான் ஏன் இன்னைக்கு இவ்வளவு லேட் ஆச்சு? 8 மணிக்கு மேல 8:30 மணி ஆக போகுது, 8:45 இருக்கும். 8:30 மணி ஆச்சு, ஏன் இவ்வளவு லேட்டா வந்திருக்காச்சோ? அக்ஷயாம்மா ஹாய், அக்ஷயா சிஸ்டர் வாங்க. யாருக்காகவும் என்னோட தங்கச்சியை விட்டு கொடுக்க மாட்டேன். நான் வச்ச பேரு வச்சதுதான், நோ ப்ராப்ளம். அதாவது தங்கச்சியா நினைக்கிறவங்க ஹை வோல்டேஜ், மகளா நினைக்கிறவங்க ஹை பட்டு, தங்கச்சியா நினைக்கிறதுலாம் கிறுக்கி.
ஓகே மகேஷ் ப்ரோ, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
எப்ப வச்சுக்கலாம்.
அதாவது இதெல்லாம் நம்ம பாசமா கூப்பிடுறது. நீங்க ஹை வோல்டேஜ்னாலும் கோவமா கூப்பிடுறது, அன்பால கூப்பிடுறது. ஸோ அது வந்து தப்பே கிடையாது. ஸோ யார் வேணாலும் எப்படி வேணாலும் கூப்பிடலாம்.
மகேஷ் அண்ணா இன்னைக்கு வோல்டேஜ் கம்மியாயிருச்சு. இன்னைக்கு வாரத்துல முதல் நாள் பீச பிடிக்கி விட்டாங்க போல இருக்கு. இன்னைக்கு வோல்டேஜ் கம்மியாயிருச்சாமே வச்சுக்கு. 13வது லைக் போட்டேன். வாங்க கோமதிமா, வாங்க, எப்படி இருக்கீங்க? லவ் யூமா. என்ன பண்றீங்க? ரவுண்ட்ஸ்ல இருக்கீங்க இப்ப. கோமதிமா ரவுண்ட்ஸ்ல இருக்காங்க. மகேஷ் அண்ணா ஓகே, பிரச்சனை இல்ல, நீ கூப்பிடு. அங்கிள் அவர் கூப்பிடுற மாதிரி கூப்பிடட்டும்.
எதுக்கு ப்ரோ எதுக்கு மகேஷ் ப்ரோ சாரி கேக்குறீங்க? ஏன்னா நீங்க கூப்பிடாம யார் கூப்பிட போறாங்க, சரிங்களா? ஏன்னா நீங்க என்னோட பெஸ்ட் ஃப்ரெண்ட். ஸோ நீங்க எல்லாம் நம்மளாம் கலாய்ச்சி அப்படிதான் இருக்கும்.
மந்தவெளியில உட்காந்துருக்கேன்.
ஸோ நீங்க எப்படி தோணுதோ கூப்பிடுங்க, அதுக்கு போய் சாரி எல்லாம் வேண்டாம், சரிங்களா?
CK bro sorry, CK bro சாரியா? அதெல்லாம் கிடையாது.
ஆனா மகேஷ் ப்ரோ, நீங்க சாரி இல்ல நிறைய பேர் சாரி குடுக்குறீங்க.
மகேஷ்பா உங்களுக்காக
ஆனா அது எந்த பேங்க்ல போய் டெபாசிட் பண்றதுன்னு தெரியல.
அக்ஷயா வேலை அதிகம். சொன்னேன்ல ஜூன்ல புது ப்ராஜெக்ட் ஸ்டார்ட்னா தான் வேலை அதிகம். பரவாயில்ல, நீ ரெஸ்ட் எடு, கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷா ஃபீல் பண்ணு, என்னென்ன சாப்பிடணுமோ சாப்பிடு, சரியா? கோமதிமா அக்ஷயாவுக்கு வணக்கம்மா சொல்றாங்க. கோமதிமா எப்படி இருக்கீங்க?
ஹாய் கோமதிமா, எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கீங்களா?
சாப்பிட்டீங்களா?
அக்ஷயாமா நேம் பார்த்ததும் மைண்ட் ரிலாக்ஸ் ஆயிடுச்சு. போதுமா?
மகேஷ் அண்ணா சாரி, பதில் டிஃபன் வாங்கித்தான் அண்ணா. என்னது?
கரெக்ட். சூப்பர்.
மகேஷ் அண்ணா சாரி சாரி, சாரிக்கு பதிலா டிஃபன் வாங்கித்தான் அண்ணா. ஆமா, நான் கேட்டாலுமே நல்ல ஹோட்டல்ல நல்ல சாப்பாடு வாங்கி கொடுத்தா நானே கேட்பேன். அதுதான் நமக்கு நிம்மதியா ஒரு மாதிரி சந்தோஷம் சாப்பிடுறது. கோமதி அக்கா ஹாய் சொல்லியாச்சு. அச்சுமா நிலா சிஸ்டர் வணக்கம் வாங்க சொல்லிட்டாங்க. மகேஷ் தம்பி இனிமேதாம்மா. ஆமா இனிமேதான். ஆனா கோமதிமா கொஞ்சம் எனக்கு தெரிஞ்சு ரொம்ப டல்லா ஃபீல் பண்றாங்கன்னு நினைக்கிறேன். லைவ்ல எல்லாம் மிந்தி வந்து கமெண்ட் ஃபாஸ்டா படிப்பாங்க. அவங்க லைவ் கமெண்ட் படிக்கும் போதே ஒரு எனர்ஜி. ஆனா வேகமா படிப்பேன். அவங்களோட லைவ் படிக்கிற அந்த ஸ்டைலே தனி, அந்த மாதிரி யாருமே இருக்காது. இப்ப கொஞ்சம் ஒரு 4-5 நாளா கோமதி அம்மாவோட வாய்ஸ் டல்லா இருக்கு, அந்த ஸ்பீடு இல்ல, என்னமோ சம்திங் ராங், என்னமோ தெரியல, என்ன பிரச்சனைன்னு தெரியல. என் நேம் பார்த்து ஆகலையா? போச்சே போச்சே. மகேஷ் சபி, சபி நேம பார்த்து உங்களுக்கு எதுவுமே ஆகலையா? எதுவும் மனசுல இருந்தா சொல்லிருங்க. அப்படியா? ஓகே ஆஷியாமா, ஓகே. மகேஷ் அண்ணா அப்படியா? ரிலாக்ஸா சூப்பர் அண்ணா சூப்பர். சபி மாமாக்கு வணக்கம் சொல்றாங்க. நிலாமா, மகேஷ் அண்ணா ரொம்ப பசிக்குது சொல்றாங்க. ஃப்ரெஷ் ஆயிட்டு சாப்பிடலட்டு. நல்ல தம்பி ஹாய், வாங்க நல்ல தம்பி வாங்க. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சபிமா உனக்கு பதிலே சொல்லல பாத்துக்கோ. உனக்கு பதிலே சொல்லல சபிமா.
ஆனா அம்மா அம்மா நீங்க நல்லா வருவீங்க. ஆனா கடைசி முடியில மகேஷ் ப்ரோ வந்து சிக்க வைக்கிறதுக்கிட்டே சைலண்டா ஊசி ஏத்துறீங்க பாருங்க. ஐயோ, அம்மா ஏம்மா இது பாவம் அவரு.
நான் யாருக்கா தெரியாம ஊசி ஏத்தலையே, எல்லாரும் தானே இருக்கீங்க, உங்க கண்ணு முன்னாடி தான் நான் சொல்றேன். யாருக்கும் தெரியாம காதுங்காது வச்சு மாதிரிதான் செய்யக்கூடாது, அது தப்பு. இங்க எல்லாரும் இருக்கீங்க நான் சொல்றேன்.
மகேஷ் ப்ரோ ரெண்டு பக்கமும் ரெண்டு கண்ணு மாதிரி.